Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, தன் கணவனை இழந்த தவிக்கக்கூடிய ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகின்றது. சாயப்பா சொல்வதை என்னவென்று முன்கூட்டியே கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல ஆபத்துக்களிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று உன் அப்பா இன்று இதனை உனக்கு சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. என்ன நடக்கிறது நம்மை சுற்றி, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்றெல்லாம் சொல்லி எப்பொழுதுமே என் குழந்தை நீ வரிந்து கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு அப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கான வழிகள் இருக்கிறதா, நம் வாழ்க்கையை நமக்கென மாற்றுவதற்கு ஏதேனும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இருக்கிறதா என்பதனை நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து ஒவ்வொன்றையும் நீ மீட்டெடுக்க துணிய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இங்கு எதையும் இழந்துவிட எண்ணக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும். இந்த அப்பா உடன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமே எப்பொழுதுமே தெளிவாகவே நடக்கும். சாயப்பா முன்னின்ற உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லத்தான் வருகிறேன். எந்த இடத்திலும் நீ வேதனைப்படுகிறாய் என்றால் அந்த இடத்தில் உனக்காக இந்த அப்பா முன் நிற்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள், இந்த சந்தர்ப்பங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தாயா? இத்தனை நாளும் நீ தொலைத்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று யோசித்து பார்த்தாயா? நிச்சயமாக கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் அது என்னவென்று நமக்கு புரிந்துவிடும். ஆனால் அந்த புரிதல் நமக்கு வேண்டாம் என்று தானே ஒதுங்கி இருக்கின்றோம். ஏனென்றால் பழைய விஷயங்களை கிளறும் பொழுது, பழைய விஷயங்களை எல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது மனதில் இருக்கின்ற நிம்மதி ஒட்டுமொத்தமாக காணாமல் போய்விடுகின்றது. மனதில் இருக்கின்ற சந்தோஷம் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு எப்பொழுதுமே தெளிவான புரிதலை கொடுக்காமல் போய்விடுகின்றது. ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து, ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து தேவையில்லாமல் மனம் கலக்கம் கொண்டு நிற்பதையெல்லாம் விட நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடிவு செய்தால் போதும். என் குழந்தையே, நீ நினைத்து விட்டாய், அப்பா நான் எதற்குமே எதையுமே நினைத்து மனம் வருந்தி நிற்க தயாராக இல்லை. எனக்கு என்ன நடக்கிறதோ அது போதும். என் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அது போதும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நான் இந்த வாழ்க்கையை மீண்டு வர தயாராக இருக்கின்றேன். இனிமேல் தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் கொண்டு நாம் எதையும் எண்ணிவிட துணியவில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இத்தனை நாளும் நீ தொலைத்ததற்கு எல்லாம் இந்த அப்பா உனக்கு நல்ல பதிலை கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே தெளிவாகும். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே தூய்மையானதாக மாறும். நீ எதையெல்லாம் கடந்து வர நினைக்கின்றாயோ அதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும். அப்பா வழிகாட்டுதலின் பேரில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அத்தனையும் மீட்டெடுக்கத்தான் போகின்றாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ ஒவ்வொன்றையும் தொலைக்கும் பொழுது, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் இழந்துவிட்டு நிற்கும் பொழுது உனக்கு உடனிருந்து கை கொடுத்த இந்த அப்பா இனியும் கை கொடுப்பேன். நல்லவர், கணவனை இழந்த ஒரு பெண்ணால் ஒரு ஆபத்து என்ற செய்தி நம் செவிகளுக்குள் வரும்பொழுது இது நாம் சற்று உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய விஷயம் அல்லவா? இதனை நாம் சற்று என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? ஏனென்றால் ஒருவரை நாம் அவ்வளவு எளிதில் சற்றென்று கவனித்துவிட முடியாது. யார் என்னவாகிறார்கள், யார் எப்படிப்பட்ட எண்ணங்களோடு சுற்றி திரிகிறார்கள், யார் மனதில் என்ன சிந்தனைகள் இருக்கிறது என்பதை நம்மால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் அதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக உணர வேண்டும். தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையிலிருந்து நம்மை எப்பொழுதுமே காயப்படுத்தாமல் நமக்கான இன்னல்களையும் வேதனைகளையும் நம்மிடம் இருந்து மீட்டெடுத்து உனக்கான நல்லதை சொல்லிக் கொடுக்கும் நேரம் எந்த இடத்திலும் எதையுமே என் குழந்தை இனிமேல் நீ இழந்துவிட்டு வேதனைப்படுவதை நான் விரும்பவில்லை. யாரும் தன் மனதிற்குள் உன்னை அடிக்க கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரியும் பொழுது இனி ஒரு பொழுதும் இதற்காக இவர்களுக்கான வாய்ப்பை கொடுக்க நான் விரும்பவில்லை. இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். இதிலிருந்து பல விஷயங்களை நாம் மீட்டு கொண்டு வந்து தர வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற எண்ணங்களை எல்லாம் உணர்த்தி இந்த வாழ்க்கையை பற்றிய தெளிவான புரிதல் கொண்டு நாம் நல்லபடியாக வாழ வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கைக்கு ஆபத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் நீ மீண்டும் இவர்களுக்கு ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதை விடுத்து இதிலிருந்து நீ தவித்து விட முடியும், அல்லது இவர்களை உன்னால் கடந்து வர முடியும். இவர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக நின்று நமக்கான ஆச்சரியங்களை நாம் உறுதிப்பட புரிந்து கொள்கிறோம் என்றால் இந்த இடத்தில் இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ என்னவாகும் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக ஏதோ என்று தெரிந்து கொள்ள முடியும். கலங்கி தவித்த வாழ்க்கையில் அத்தனையும் தொலைத்து இனி ஒன்றுமே இல்லை என்று அழுது புரண்டு எழுந்திருந்த நேரம் உனக்கு மனதில் நினைவில் இருக்கிறதல்லவா? சுற்றி இருந்து உன் அப்பா உனக்கு என்ன நடத்தினேன் என்பதும் உனக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ பதறியது எல்லாமும் போதும். இனி உனக்காக இந்த அப்பா சொல்வது ஒவ்வொன்றும் எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா உனக்கு எதையெல்லாம் தந்துவிட எண்ணுகின்றேனோ அதில் எல்லாவற்றிலும் உனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமான புரிதலை தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. யாரும் இல்லை, எதுவும் இல்லை, எதையும் உன் வாழ்க்கையில் இங்கு யாரும் நடத்திவிட முடிவதும் இல்லை. சுற்றி இருந்து உனக்கு இங்கு கிடைத்திட்ட எல்லா வேதனைகளையும் நீ மீட்டு கொண்டு வருவாய். சுற்றி இருந்து உனக்கு இந்த வாழ்க்கை தந்த எல்லா சோதனைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் நீ அத்தனையும் உணர்ந்து கொண்டு உனக்கானவற்றை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு எல்லா புரிதல்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அப்பாவிற்கு ஒன்று மட்டும் தான் தெளிவில் இருக்க வேண்டும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மட்டும் ஒருபொழுதும் குறைத்து கொள்ளக்கூடாது.
நீ என் மீது நம்பிக்கை கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது மட்டும் போதும், அது ஒன்றே போதும். இந்த அப்பா உன்னை காப்பாற்றி விடுவேன். இந்த சாயப்பா உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி விடுவேன் என்பதனை தெரிந்து கொள்வாய். சாயப்பாவின் மீது நம்பிக்கை கொண்டு நீ எப்பொழுதும் எதை உன்னுடைய வாழ்க்கை என்று எண்ணி என்னை தேடி வந்தாயோ அதை நான் உன் வசமாக்கி கொடுப்பேன். அதை நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் முழுமையாக கொண்டு வந்து சேர்க்க என் குழந்தை, உனக்குள் பல சந்தேகம் வந்திருக்கும். சாயப்பா என்னை சுற்றி எத்தனையோ கணவனை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், நீ யாரை குறிப்பிடுகிறாய் என்ற ஒரு குழப்பம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? நிச்சயமாக என் குழந்தையே, நீ குழம்புவதில் தவறில்லை. ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற பலரில் நான் சொல்கின்ற குறிப்பிட்ட இந்த பெண் மட்டும்தான் இப்படி ஒரு காரியத்தை செய்ய நினைத்து கொண்டிருக்கின்றார். இவள்தான் உன்னை அழிக்க முடிவு செய்திருக்கின்றாள். இவள்தான் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களையும் வேதனைகளையும் உனக்கு தந்திட எண்ணி இருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே எல்லாவற்றையுமே நாம் கடந்து இந்த நிலையில் ஒரு நம்பிக்கையை நாம் பெற வேண்டி எப்பொழுதும் தயாராக இருக்கும்பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். சாயப்பா இருக்கும்பொழுது என் குழந்தை எதற்குமே நீ கலங்க வேண்டாம். இந்த அப்பாவின் உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லி தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வெற்றியை முடிவு செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை நிலைகளிலும் என் குழந்தை நீ உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பா இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு எல்லா மாற்றங்களையும் நிறைவாக உறுதிப்படுத்தி தருவதை என் குழந்தை கட்டாயமாக நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போதும். இந்த நொடி முதல் உனக்கு ஒவ்வொரு பாடங்களும் இனி அடுத்த நிலைகளை இந்த தேவையற்ற மனிதர்களினுடைய சகவாசங்களை குறைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாமல் இவர்கள் உனக்கு தந்த பாடங்கள் இன்னமும் உன் மனதிற்குள் இருக்கிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல என் குழந்தை எதையெல்லாம் நீ மறந்து விட்டாய். ஒன்று கணவனை இழந்தவராகவும் இன்னொன்று கணவன் இல்லாமல் தவிக்கின்றவர்களாகவும், அதாவது அவரினுடைய கணவன் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்றிருப்பார் அல்லது இவரை விட்டு பிரிந்து சென்றிருப்பார். இவரோடு வாழ விருப்பமில்லாமல் இவரை விட்டு விட்டு சென்றிருப்பார். இப்படி இந்த இரண்டில் ஏதோ ஒன்று இதற்கு சம்பந்தமுடைய ஒரு பெண்தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நாம் இப்பொழுது சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் சற்று கவனமாக நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த அப்பா நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் புரிதல் கிடைப்பது நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லது தானே உனக்கு நான் எடுத்துச் சொல்கிறேன். நல்ல விஷயங்களைத்தானே எப்பொழுதும் உன் வாழ்க்கை நான் புரிய வைக்கின்றேன். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீயும் மன மகிழ்ச்சியோடு பல நம்பிக்கையோடும் வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் இவர்கள் தன் மனதிற்குள் எண்ணியது எல்லாம் என்ன தெரியுமா? வெளியில் பேசும்பொழுது என் வாழ்க்கை தான் இப்படி ஆகிவிட்டதே, என் குழந்தைகளாவது என்னை சார்ந்தவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கை துணையோடு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். ஆனால் மனதிற்குள் முழுக்க முழுக்க நிறைந்திருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா? நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது, ஆனால் நாம் இப்படி இருக்கிறோம் என்று சிறு துளி அளவு கூட கவலை இல்லாமல் இவர்கள் நம் மீது எந்த விதத்திலும் வருத்தமே இல்லாமல் இத்தனை சந்தோஷமாக ஆடி பாடி திரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களின் ஆழ்மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்கின்றது. தன்னை சுற்றி இருக்கின்ற எல்லோருமே நிம்மதியாக இருப்பதாகவும் தனக்குரிய சந்தோஷம் தனக்கு கிடைக்கவில்லை என்பதாகவும் அவர்கள் நினைக்கிறார்கள். அதே நேரம் தன்னை பற்றி இவர்கள் கவலைப்பட ஒரு நொடி கூட யோசிக்கவில்லையே என்பதுதான் இவர்களின் முழுக்க முழுக்க எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நடக்கும் எல்லா விஷயங்களையும் நாம் சற்று உன்னிப்பாக கவனித்தோமானால் நம்மை தேடி வரக்கூடிய எல்லாம் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.